வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியால் இழைக்கப்பட்ட துரோகம், ஆதங்கத்தில் கஜேந்திரகுமார். வவுனியாவில் பதற்றம், மாநகர சபை நடவடிக்கைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் குதித்த வியாபாரிகள். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக திருமலையில் வெடித்த போராட்டம். விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் மீது தாக்குதல். தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதியில் தனி சிங்கள மொழியில் பெயர் பலகை, மக்கள் விசனம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இரு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, நால்வர் காயம். ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்து எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், முப்பத்து ஏழு பேர் பலி. ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் போக்குவரத்து சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் நடந்த அநியாயங்களை தற்போது வெளிக்கொண்டு வந்த நிலையில் மீளவும் ஆதாரங்களை மூடி மறைக்கின்ற அதே அரசாங்கத்திடம் இந்த விவகாரத்தை ஒப்படைப்பது வருத்தத்திற்குரியது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் நடந்த அநியாயங்களை தற்போது வெளிக்கொண்டு வந்துள்ள நிலையில் மீளவும் ஆதாரங்களை மூடி மறைக்கின்ற அதே அரசாங்கத்திடம் இந்த விவகாரத்தை ஒப்படைப்பது வருத்தத்திற்கு உரியது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்றைய நாள் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் கடந்த வாரம் இலங்கைக்கு வருகை தந்தபோது தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் சிவில் சமூக தலைவர்கள் செயற்பாட்டாளர்களின் ஒப்புதலோடு ஒரு கடிதத்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் வழங்கினோம். அந்த கடிதத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் கையொப்பமிட்டார். அந்த கடிதம் வழங்கி அடுத்த வாரமே இலங்கை தமிழரசு கட்சி தலைவரும் பொதுச் செயலாளரும் செம்மணி விவகாரத்தில் இலங்கை அரசாங்கத்திடம் அந்த விசாரணை நடத்துவதற்குரிய அங்கீகாரத்தை கோரி அதற்கு மேலதிகமாக ஒரு சில சர்வதேச தரப்புகளின் கண்காணிப்போடு செய்வதற்குரிய ஆலோசனைகளையும் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலைமையானது நேருக்கு நேர் முரண்பட்ட நிலைப்பாடு ஆகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
இலங்கை தீவிலே அதன் விசேஷமாக தமிழ் மக்களுக்கு அஹ், இலங்கையிலே நடைபெற்று இருக்கின்ற அஹ், இனப்படுகொலை, அஹ், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், மற்றது போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்கள் அனைத்து அஹ், அனைத்தும் முழுமையாக அஹ், விசாரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அஹ், அந்த குற்றங்கள் தமிழினத்துக்கு ஸ்ரீலங்கா அரசாலே ஆஹ், மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கின்ற ஒரு நிலையிலே ஸ்ரீலங்கா அரசு தான் அந்த குற்றங்களுக்கு குற்றவாளியாக ஆஹ், இருக்கின்ற ஒரு நிலையிலே ஆஹ், அந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய எந்த ஒரு ஆஹ், ஆஹ், செயல்பாடுகள் ஊடாகவும் ஆஹ், பொறுப்பு கூறல் என்ற விடயம் பாதிக்கப்பட்ட tamil மக்களுக்கு நடக்கப் போவதில்லை, நீதி நியாயம் கிடைக்கப் போவதில்லை என்ற அடிப்படையிலே அஹ், ஐநா கட்டமைப்பிலே அஹ், நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒன்றில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆஹ், ஊடான ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு அஹ், அதுக்குரிய அஹ், அதுக்குரிய தண்டனைகளை அஹ், வழங்குவது அல்லது ஐநா கட்டமைப்பில் இருக்கக்கூடிய வேறு ஒரு பொருத்தமான அஹ், அணுகுமுறை, உதாரணத்துக்கு ஒரு அஹ், ஒரு அட்ஹாக் கிரிமினல் குற்றவியல் அஹ், தீர்ப்பாயம் அஹ், ஊடாக அஹ், அல்லது ஐசிஜே ஊடாக அஹ், இந்த விடயங்கள் கையாளப்பட வேணும் என்ற அடிப்படையில் தான் அந்த அஹ், அந்த வேண்டுகோள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அஹ், அஹ், ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அஹ், ஜனவரி பதினைஞ்சாம் தேதி நாங்கள் வெளியிட்டோம். அதைத்தான் நாங்கள் மீளவும் அஹ், வலியுறுத்தியிருக்கிறோம். ரெண்டாவது விடயமாக வந்து அஹ், அஹ், ஐநா மனிதுரிமை பேரவையுடைய தலைவர் அஹ், அஹ், இந்த இந்த விடயத்தை, அதாவது இலங்கையை அஹ், அஹ், ஐநாவுடைய அஹ், அஹ், செயலாளர் நாயகம் அஹ், க்கு இந்த விடயம் பார அஹ், பா- பாரமெடுக்க சொல்லி அவர் ஊடாக இந்த விஷயங்கள் கையாளப்பட வேண்டும். நேரடியாக வந்து செயலாளர் நாயகம் ஊடாக இது கையாளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அஹ், அந்த கடிதத்தில் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
வவுனியாவில் உள்ள வீதியோர கடைகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கை வவுனியா மாநகர சபையால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
வவுனியாவிலுள்ள வீதியோர கடைகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கை வவுனியா மாநகர சபையினரால் இன்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த இடத்திலிருந்து வேறு மாற்றிடங்களில் வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அவர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய அகற்றப்படாத வர்த்தக நிலையங்களை அகற்றும் நடவடிக்கையை மாநகர சபை இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளது. இதன்போது வர்த்தக உரிமையாளர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வர்த்தகர்களுக்கும் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அவ்விடத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதுடன் வர்த்தக நிலையங்களும் அகற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், vavuniya மாநகர சபையால் நேற்றைய தினம் யாழ் வீதியில் உள்ள வீதியோரங்களில் தமிழர்களின் சில கடைகளை போக்குவரத்துக்கு இடையூறு இருப்பதாக தெரிவித்து அகற்றப்பட்டிருந்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. இவ்வாறு அகற்றப்பட்ட வீதியோர கடைகளில் இருந்த பழங்கள் மற்றும் மரக்கறிகள் என்பன உளவியந்திரத்தில் ஏற்றி மாநகர சபை வளாகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. குறித்த பொருட்கள் மாநகர சபை வளாகத்திற்கு கொண்டு சென்றதன் பின்னர் அங்கிருந்த ஊழியர்கள் அந்த பழங்களை பைகளில் இட்டு தாம் கொண்டு செல்வதற்கு தயாராக இருந்ததோடு சிலர் பழங்களை உண்டு மகிழ்ந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக காணப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். வீதியோரத்தில் வாழ்வாதாரத்துக்காக தொழில் செய்தவர்களின் பொருட்களை உளவியந்திரத்தில் ஏற்றி சென்ற மாநகர சபை ஊழியர்கள் குறித்த பொருட்களை தாம் எடுத்து செல்ல முற்பட்டதும் உண்டு கழித்ததும் பெரும் விசனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதேவேளை பொருட்களை இழந்த சாதாரண வியாபாரிகள் துன்பத்தில் இருக்கும் போது அவர்களின் பொருட்களை எடுத்துச் செல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகவும் காணப்படுவதாகவும் பைகளில் இடப்பட்ட பழங்கள் மரக்கறிகளை அங்குள்ள வேறு யாரும் கொண்டு செல்வதற்காக ஊழியர்களை பயன்படுத்தினாரா எனவும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக திருகோணமலையில் கையெழுத்திடும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக திருகோணமலையில் கையெழுத்திடும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் இன்றைய தினம் திருகோணமலை பேருந்து தரிப்பு நிலையத்திற்கு முன்பாக நடைபெற்றுள்ளது. இன்னுமொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காய் போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திடும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் அதிகளவான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்துக்களை இட்டமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகம் செய்ததுடன் போலீஸ் என்று எழுதப்பட்ட மேலங்கியும் அணிந்திருந்த நால்வரால் விசாரணை என்று அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயங்களுடன் பளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா காவல்துறை புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகம் செய்ததுடன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் என்று எழுதப்பட்ட மேலங்கியையும் அணிந்திருந்த நால்வரால் விசாரணைக்கு என்று அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயங்களுடன் பளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். பலாத்காரமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்ற அவர்கள் தம்மீது தாக்குதல் நடத்திவிட்டு இடையில் இறக்கிவிட்டு சென்றனர் என்று பாதிக்கப்பட்ட இளைஞர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பளை வண்ணான்கேணியைச் சேர்ந்த சிறிதரன் காந்தன் என்ற குடும்பஸ்தரே புலனாய்வாளர்கள் என்று கூறப்படுவோரால் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
மேலும் பாதிக்கப்பட்ட நபரின் நண்பர் ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் விசாரணைக்கு செல்லாமல் தலைமறைவாகிவிட்டார் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தலைமறைவானவர் தொடர்பில் தகவல் அளிக்க வருமாறு பாதிக்கப்பட்டவரிடம் தம்மை புலனாய்வாளர்கள் என்று அறிமுகம் செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை என்று அடையாளமிடப்பட்ட மேலங்கி அணிந்த நால்வர் அழைத்துள்ளனர். இதற்கு அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி சென்ற நால்வரும் அவரை தாக்கி இடையில் இறக்கிவிட்டு சென்றுள்ளனர் என்று பாதிக்கப்பட்டவர் கூறியுள்ளார். அத்துடன் பளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபரிடம் பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹட்டன் டிக்கோயா பர்த் போர்ட் எனும் பிரதேசத்தின் பாதை செப்பனிடும் பெயர் பலகை முழுமையாக தனி சிங்களத்தில் மாத்திரமே எழுதப்பட்டு tamil மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளது.
ஹட்டன் டிக்கோயா பார்போர்ட் என்னும் பிரதேசத்தின் பாதை செப்பனிடும் பெயர் பலகை முழுமையாக தனி சிங்களத்தில் மாத்திரமே எழுதப்பட்டு tamil மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் செறிந்து வாழும் ஹட்டன் பிரதேசத்தில் இவ்வாறான வேற்றுமை செயற்பாடுகள் பாரிய அசௌகரியத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. எட்டு பாராளுமன்ற உறுப்பினர் கொண்ட இந்த மாவட்டத்தில் கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறவில்லை. தற்போதைய அரசு ஏன் tamil மொழியை புறக்கணிப்பு செய்கின்றது என இந்த பகுதியில் உள்ள மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே கவனம் செலுத்தி tamil மொழியில் பெயர் பலகை இட வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் மீள்பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன்படி இன்று முதல் இருபத்து எட்டாம் நாள் வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளின்படி இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து இருபத்து ஆறு மாணவர்கள் உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மகரகம நாவின்ன பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நால்வர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மகரகம நாவின்ன பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நால்வர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாவின்ன பேருந்து நிறுத்தத்திலிருந்து பிரதான வீதிக்குள் நுழைந்த பேருந்து மகரகமவிலிருந்து கொழும்பு நோக்கி பிரதான வீதியில் பயணித்த மற்றொரு பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் களுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். விபத்துக்குள்ளான பேருந்து ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதோடு மகரகம ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் இடம்பெற்ற விபத்தில் நபரொருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் படுகாயமடைந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பரந்தனிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள்களின் இரு சாரதிகள் மற்றும் பின்னிருக்கையில் பயணித்த நபர் ஆகிய மூவரும் சிகிச்சைக்காக மூங்கிலாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு அவர்களில் மோட்டார் சைக்கிள் சாரதி ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் முப்பத்து ஏழு அகவையுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்தி எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த வருடத்தில் கடந்த ஏழு மாதங்களில் நாடு முழுவதும் அறுபத்து எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவின் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஸ்ரீலங்கா காவல்துறை உதவி பேச்சாளர் உதவி ஸ்ரீலங்கா காவல்துறை அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஒன்று ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஏழு பதிமூன்று வரை பதிவாகியுள்ளது. அவற்றில் ஐம்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் தொடர்புடையவை என்றும் ஏனைய பதினெட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடம்பெற்றுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேற்படி அறுபத்து எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் முப்பத்து ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களில் முப்பத்து நான்கு பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் என்றும் துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்து ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் முப்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக மாநில அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக பதினெட்டு கோடி ரூபாய்க்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிப்பதற்காக தமிழக மாநில அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக நூற்று பதினெட்டு கோடி ரூபாய்க்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ராமேஸ்வரம் துறைமுகத்தை சீரமைக்க ஆறு தசம் இரண்டு நான்கு கோடி ரூபாயில் மத்திய அரசின் ஊடாக பணிகள் நடந்து வருவதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் மத்திய அரசாங்கத்திடமிருந்து இன்னும் சேவைக்கான அனுமதி கிடைக்கவில்லை. அதே நேரம் தலைமன்னாரிலும் கப்பல் சேவைக்கான ஆயத்த பணிகள் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை என தமிழக அரசு தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.